வணக்கம் அன்பானவர்களே. இன்னைக்கு மாநல்லூர் வாழைத்தோட்டத்தில் இருக்கிறதான வாழைக்கொலையாக இருக்க போகிறோம். வாழைக்கொலையை பார்க்குறீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது வாழைக்காய் கொலை. இந்த வாழைக்காய் கொலையை தான் இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த வாரம் சர்ச்சில் வந்து இந்த வாழைக்காய் பொரியல் தான். ஸோ ஒவ்வொரு வாரமும் தோட்டத்தில் இருக்கிறதான காய்கறிகளை யூஸ் பண்ணுறது போல் இந்த வாரம் மாநல்லூர் தோட்டத்தில் இருக்கிற இந்த வாழைக்காவை தான் என்ன பண்ண போகிறோம், பொரியலாக போடலாம்னு சொல்லி ஒரு பிளானு. அதுக்கு தான் ஜோயல் மேலே ஏறி வெட்டிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு இலைகளை. நமக்கெல்லாம் இந்த மேலே ஏறியெல்லாம் வெட்ட தெரியாது. இருந்தாலும் விவசாயத்தை எப்போவுமே நேசிக்கணும், நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கணும். அப்படி தானே? பாருங்கள், கஷ்டம்தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறது.
இந்தாங்க. என்ன இவ்வளவு கருப்பா இருக்குது?
அவ்வளோதான், இது ஆயிடுச்சே.
வாழை
அதுதான் உனக்கு என்ன?
அதுக்குள்ள இல்ல.
சரி வெட்டு. கீழே ஐயா, நான் கீழே வெட்டலை, அவ்வளோ மேலே அவ்வளோ.
இன்னும் கொஞ்சமா போதும்.
இரு, நான் அங்கே வெட்டி அவன் என்ன இருக்குதா? இந்த பக்கம் வாடா. ஏய், இந்த பக்கம் வாடா.
ஆ எங்க?
இந்த பக்கம் வெட்டு. அப்புறம் வெட்டு, வெட்டு வெட்டு வெட்டு.
ஆ வசதியாவே இல்லை வேட்டை.
அந்த வெட்டி போதும், வெட்டு. சாய் இந்த அற எனக்கு எங்கே அறுத்துப்பா?
எது அறுத்தேன்பா.
பார்த்துடா, கை பார்த்து.
ம் வரேன்.
ம்.
ஃபைனலாக வெட்டியாச்சுங்க வாழைக்காய். நாளைக்கு கூட்டுக்கு வாழைக்காய் தான். வாழைப்பூவும் சின்னதாக போச்சு, என்ன தெரியல, நிறைய வாழைக்காய் கருப்பு கருப்பாக இருக்குதே. சரி பரவாயில்ல. ஹாப்பி Gardening அன்பானவர்களே.